அப்பா எந்திரிவா, அப்பா எந்திரிப்பா, அப்பா எந்திரிப்பா.
சொன்னா சொன்னா சொன்னாமா, இரு, தண்ணி எங்கே இருக்குதா பாப்போம். ஆ சொன்னா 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 சொன்னா, இந்தாங்க தண்ணி. ம்.
தலைமுறை ரத்தப்பா.
ஐயோ, எவன் தான் வந்து பின்னால் வாட்டை அடிச்சு போட்டு போனான்னு தெரியலம்மா. பணமும் போயிடுச்சு, ஒன்றுமும் போயிடுச்சு. எவன்மா அவன் எதையும் சொல்லாமா? இங்கே எப்படி தாம்மா வந்த? ஆ, என்னம்மா நடந்துச்சு?
வீட்டில் சமைச்சுக்கிட்டு இருந்தேன்பா.
ஆ.
ஒருத்தன் வந்து தண்ணி கேட்டான், அள்ளி கொடுத்தேன்.
ஆ. ஆ.
ஆமாம், என்னை கடத்திட்டு வந்து இங்கே வந்து என்னை சத்தின்னு போட்டான்.
ஆ.
அப்பாட பணம் இருக்கு கூப்பிடு கூப்பிடுன்னு சொல்லி என்னை அடிச்சான்பா.
ஆ.
நடத்தப்பா அவனை வர சொன்னேன்.
எண்ணெய் அடிச்சு போட்டு போயிட்டான்னா பின்னால் வாட்டுமா?
நீ பேங்கில் பணம் போட்டிலப்பா, அதை அவன் பார்த்துருக்கான்.
ஆ. ஆ.
காசுங்க காசுங்க உங்க ஒப்பனை வர சொல்லு அப்படி ஓயாமல் ஃபோன் அடிச்சிருக்கான்.
ஆ.
என்னை அடிச்சு போட்டு இங்கேயே போட்டு போயிட்டான்.
ஐயையோ, எண்ணெய் அடிச்சு போட்டு காசு 50 லட்ச ரூபா போயிடுச்சே, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலையே. இப்போ நம்ம இந்த காயத்தை காட்டுறதுக்கு கூட 1 ரூபா 2 ரூபா பணம் கூட இல்லையே. ஐயோ.
அழுகாதப்பா, அப்பா
ஆ, அதுக்காக என்னம்மா பண்ண முடியும்? 1 ரூபா 2 ரூபாவா? ஐயோ, 50 லட்ச ரூபா இல்லை போயிடுச்சு. ஒரு ரூபா புரோஜனம் பண்ணல, எதையும் செலவு எதுவும் பண்ணலையே, அப்படியே எடுத்துகிட்டு வந்தனே.
எந்திரிப்பா,
ஐயோ ஐயோ ஐயோ.
எந்திரிப்பா. பூரா ரத்தமா இருக்குப்பா.
ஆ.
அப்பா ரொம்ப ரத்தம் இருக்குப்பா, ஃபோன் பண்ணுங்கப்பா.
சரி இரு, மோகனுக்கு உன் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணுறான் இரு.
ஐயோ சீக்கிரம் அடிப்பா.
ராகுலா, சீக்கிரம் வாப்பா, தோட்டத்து பக்கம் வாப்பா. அரண்மனைக்கு தோட்டத்துக்கு பின்னாடி இருந்த அரண்மனை, அதுக்குள்ளே தான்ப்பா கிடக்குறேன். அடிச்சு போட்டு போயிட்டானுப்பா, ரொம்ப ரத்தம் வந்துக்கிட்டே இருக்குதுப்பா. சரி, ஃபஸ்ட்டு நீ வாப்பா, நம்ம இப்போ அப்புறமேட்டு பேசிக்கலாம். ஆ, ரொம்ப பேச முடியல என்னால், சீக்கிரம் வா.
அண்ணே உன் சித்தப்பட வேற அடிச்சு விட்டாங்க, சீக்கிரம் வாணே. மண்டை பூரா ரத்தம் ஓடுதுன்னு பணத்தையும் வேற களவாண்டுட்டாங்க, எல்லாம் போச்சு, சீக்கிரம் வாணே.
சித்தப்பா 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 சித்தப்பா, என்ன சித்தப்பா? சித்தப்பா, ஏன் சித்தப்பா இப்படி ஆச்சு? சித்தப்பா, என்ன சித்தப்பா? யார் சித்தப்பா? என்ன
தெரியும்.
தெரியலே,
என்ன சித்தப்பா இப்படியா இருக்கு? என்ன சித்தப்பா?
சரி, பாப்பாவை பிடிச்சி கட்டி போட்டு
சித்தப்பா,
என்னையும் பிடிச்சி போட்டாங்க.
வச்சிருந்தாங்க.
ஏன் சித்தப்பா இதெல்லாம் தேவை சித்தப்பா?
சொல்கிறது பஸ்ஸு கேளுடா.
என்ன நடந்து சொல் சொல்லு.
கேளு அண்ணே, ஆஸ்பத்திரி தூக்கி போனேன்.
ஏ, என்ன நடந்து சொல்லுங்கம்மா.
ஒரு ஆஸ்பத்திரி போனேன், அப்புறம் பேசிக்கிடுவோம்னே.
அம்மா, என்னம்மா நடந்து? யாரும்மா அடிச்சது? சித்தப்பா சித்தப்பா,
என்னடா சொல்கிறேன், பாப்பா ஃபோன் பண்ணுதுடா, நான் பேங்க்கில் இருக்கும்போது.
சித்தப்பா, சித்தப்பா, வெளியே போவோம் சித்தப்பா.
பணம்.
காத்தோட சித்தப்பா.
ஆ.
எந்திரிச்சு. ஏன் உள்ள உள்ள வச்சு உட்காந்துருக்கு? வா சித்தப்பா, வெளியே போவோம்.
எங்க நம்மளாச்சே?
எந்திரி சித்தப்பா, வா சித்தப்பா, வெளியே போவோம். வா சித்தப்பா, வா சித்தப்பா. ஏன் என்ன சித்தப்பா ஆச்சு? சொல்லு சித்தப்பா.
என்ன தேவையா சித்தப்பா? யார் சித்தப்பா பண்ணா? என்ன சித்தப்பா?
இல்லை
சித்தப்பா என்ன சித்தப்பா?
ஆ நானா பேங்கில் இருந்தேன்டா.
இது தேவையா சித்தப்பா? ஆ
கொஞ்சம் ஒரு சின்ன வேலையாக போயிருந்தேன் பேங்க்கு.
ஆ ஃபஸ்ட்டு யார் இங்கே வந்தா?
ஆ ஃபஸ்ட்டு இவ்வளோ பாப்பா வீட்டில் சாப்பாடு செஞ்சுட்டு வந்துருக்குறா.
ஃபஸ்ட்டு ஆ உட்கார் உட்கார் சித்தப்பா.
பார்த்து அண்ணே, இது எப்படி நினச்சேன்னா நான் சமைச்சுக்கிட்டு இருந்தேன்.
சொன்னா என்ன நடந்துச்சு சொன்னா?
உங்க சித்தப்பா பேங்க் போயிருக்காரு.
ஆ
அந்த பணம் எடுக்க ஒருத்தன் பார்த்துருக்கேன். அப்படியே பின்னாடி துரத்தி நம்ம வீட்டுக்குள்ள வந்து பூந்துட்டான்.
ஸோ உனக்கு அறிவு இருக்கா சித்தப்பா?
வாங்க
பணத்தை இப்படி எடுத்து கொண்டு வரலாமா? இப்படி கொண்டு வரலாமா வெளியே வச்சு?
எனக்கு இப்படி நாடா எனக்கு தெரியும்.
ஆ சித்தப்பா இங்கே கொண்டு வர சித்தப்பா.
ஆ
சித்தப்பா என்ன சித்தப்பா? சித்தப்பா எந்திரி சித்தப்பா. சித்தப்பா சித்தப்பா எந்திரி.
ஆஸ்பத்திரி தானே தூக்கி. அம்மா
ஆஸ்பத்திரி போ சித்தப்பா. வா சித்தப்பா. ஏன் சித்தப்பா விழுவுறா?
நான் எங்கே அங்கே நடக்க முடியும்?
சித்தப்பா ஏன் சித்தப்பா?
எனக்கு பின்னாடி வாட்டமாக பாப்பா கை அவுத்து விட்டுக்கிட்டு இருந்தேன்னா பின்னாடி வாட்டமாக வந்து மண்டை மேலே கட்டையில போட்டு போயிட்டான்.
ஆ சித்தப்பா அவன் யார் சித்தப்பா?
நான் மயங்கி விழுந்துட்டேன்.
தெரியலையே, நான் சரியா பார்க்கலையே.
ஆ
இப்போ நான் அப்போ அவனை பார்த்து நானே இப்போ அவனை அடிச்சு போடுவேன்
நான் முன்னாடி வந்திருந்தானே கை காலெல்லாம் ஓடிச்சு இருப்பேன்.
சித்தப்பா. அதுக்கு இப்படி சித்தப்பா முடியல சித்தப்பா.
ஏனே இப்படி காசையும் பறிகொடுத்தி இப்படி போய் அடுத்து வந்துட்டு போய் அடி வாங்கியிருக்கேன்.
ஆ ஆ அதான் சித்தப்பா ரவுடி நினைச்சேன் சித்தப்பா, உடனே அடிச்சு விட்டேன்.
ஏய், இது
அண்ணா
என்ன சார்
எல்லாமே ஒன்னால வந்ததுதான்.
இது?
ஆ தண்ணி கேட்டான் மயிறு கேட்டான்னு சொல்லிட்டு அவனுக்கு மொண்டு கொடுத்து இளமச்சி என்னை வர வச்சு என் காசு போயிடுச்சு, வயலு போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு.
அது ஆ
என் மண்டையை அடிச்சு ரத்தமும் போயிடுச்சு.
சித்தப்பா முடியல சித்தப்பா.
ஆ என்னதான் பண்ணுறது?
தங்கச்சி இப்போ தங்கச்சினால தான் சித்தப்பா இவ்வளோ பிரச்சனை வருது.
ஆ ஒரு ஒரு பிரச்சனையாக கொண்டு வந்து விட்றேன். நான் என்ன தான் பண்ணுறது?
ஒன்று
நான் என்னப்பா பண்ணுவேன்?
என்ன தான் பண்ணுவேன்னா?
சித்தப்பா என்ன பண்ணலாம் சித்தப்பா?
நானும் கனவா கண்டேன்.
அவன் எங்கே சித்தப்பா கண்டுபிடிக்கிறது?
ஆ ஆ
இவனை அப்போ தெரியுமா? ஆளை பார்த்துருக்கியா
ஆள் நான் பார்த்ததில்ல, இவ பார்த்துருக்குறா.
இல்லையே, பார்க்கலையே,
சித்தப்பா? இப்போ அவனை எப்படி சித்தப்பா கண்டுபிடிக்க
தங்கச்சிக்காரி பார்த்து இவ்வளோ நான்
தெரியல.
சித்தப்பா?
தேடிக்கிட்டு அரண்மனைக்கு வர சொன்னாலா?
காசும் போச்சு சித்தப்பா. சித்தப்பா ஏ சித்தப்பா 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 தண்ணி சித்தப்பா.
அப்பா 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 அப்பா
என்ன சித்தப்பா? சித்தப்பா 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 ஏன் சித்தப்பா?
தண்ணி இருந்தா அடிச்சு அப்பா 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 எந்திரிவா.
அது ஒரு பிரச்சனைப்பா.
அப்பா எந்திரிப்பா. அப்பா எந்திரிப்பா. அப்பா இப்படி போட்டு அடிச்சிட்டாங்களே.